சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி அமேஸ் போட்டு இந்த வீடியோவை வேறு யாருமே தர முடியாத ரேட்டுக்கு கஸ்டமர் வந்து பார்த்தா மிலிட்ரிக்காரு, அவர்கிட்ட சொன்னேன், ஆனால் இந்த ரேட்டுக்கெல்லாம் போனால் கம்மியாக தானே போனேன், ரேட்டாக போட்டால் வா நான் ஆனால் கம்மியாக ஒரு ரெண்டு ரூபா ரெண்டு ரூபாய்க்குள்ளே தான் முன்ன பின்ன போவோன்னேன். நான் போடுண்ணா எக்ஸ்ட்ரா முன்ன பின்ன பண்ணி தரேனாரு, பேசினார். பாய் சார் இவர். இவர் பார்த்தீங்கன்னாக்கா என் வீடியோ ஒரு வருஷம் வீடியோ பார்க்குறாரு. அப்பா அம்மானு ரொம்ப பிடிக்கும். ஒரு டாக்டர் வேறு. என் பார்த்து பார்த்து வண்டி ஒன்று செத்துக்கிறாரு. ஆம்பூர்லேருந்து இருக்காரு. இவர் எங்கேருந்து வந்தார், எத்தனை வந்தார் இல்லை சொல்லுவார் பாருங்க.
ஆ குட் ஆஃப்டர்நூன் எல்லாருக்கும். சார்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் முதல்ல. அதுக்கப்புறமா அதுக்கு சார்கிட்ட தான் வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷமாக பார்த்துனே இருப்பேன். எந்த வண்டி போட்டாலும் இது வாங்கினா நல்லா இருக்கும், இது வாங்கினா நல்லா இருக்கும் நான் யோசிச்சுட்டே இருப்பேன். கடைசியாக இன்னைக்கு இன்னைக்கு எனக்குன்னு சொல்லி ஒரு வண்டி எனக்கு அமைச்சிருச்சு. சார் இருந்ததுனால தான் அது பாசிபிளாக இருந்துச்சு. நான் எங்கேயோ சொன்னாங்க ரேட்டு, நீங்கள் தாராளமாக வரலாம், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ எடுத்துகிட்டு வந்துட்டு முன்ன பின்ன பண்ணி கொடுங்க சார்னா கண்டிப்பாக பண்ணுறாரு. நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு. நல்லா சாஃப்டான பர்சன் தான், ஏமாத்துறது எதுவுமே கிடையாது. நிறைய பேர் ஏமாற்றுவாங்க, ஆனால் இவருக்கு தாராளமாக நூற்றுக்கு நூறு, ஒரு பர்சன்ட்டும் கம்மி கிடையாது. தாராளமாக வாங்க, நம்பி வாங்க, நம்பி வந்து வாங்கிட்டு போங்க. எல்லார் வீட்லேயும் கார் இருக்கணும்னு சொல்லி தான் சரவணா ஆசை. அது கண்டிப்பாக ஆகணும். இவர் இருக்கிற வரைக்கும் வாங்க முடியுமா வாங்க முடியாமா வாங்க முடியுமா வாங்க முடியாதா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க யோசிக்கவே வேண்டாம். தாராளமாக வாங்க, கண்டிப்பாக வாங்கலாம், வண்டி வாங்கலாம். சரவணா
ரொம்ப சந்தோஷம். உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, என் மேலே இவ்வளோ பாசம் வரைக்கும் நினச்சிக்கிட்டு பார்க்கலங்க. உண்மையாக சொல்கிறேன், இவர் வந்து இவங்க அப்பா அம்மா பிள்ளைய பற்றி பெருமையாக இருக்குது. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, இவர் வந்து என் வீடியோ பார்த்து திடீர்னு என் வீடியோ பேச அப்பா அம்மா பற்றி நான் பேசும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்க அப்பாவுக்கு உடனே ஃபோன் அடிப்பாராம். எவ்வளோ ஆசை பாருங்களா, ஞாபகம் வந்துடும்.
கண்டிப்பாக ஞாபகம் வந்துடும்.
அதனால் நல்லா இருப்பேங்க. இருக்கிறத பணத்தை கொடுத்துட்டு எங்கே இது பண்ணாதீங்க. இந்த பதினாலு மாடலை பார்த்தீங்கன்னா யார் யாருமே தர முடியாது. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா மூணு ரூபா, மூணாயிரம் ரூபா, மூணே முக்கால் ரூபா, மூணே கால் ரூபா போயினுக்குது. ஒட்டிலே ரெண்டே முக்கா முன்ன பின்ன போகுது. இது கேட்டால் எத்த ஷார்ட்டு கேட்டார், ஆனால் ஒரு ரெண்டு ரூபா, ரெண்டே கால் ரூபா, ரெண்டே கால் ரூபா அப்படி முன்ன பின்ன பேசினார். எத்து குத்தம் பாருங்க. எல்லாம் நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார். பாருங்க, நான் வேலூர் வந்தேன், வேற யார் பாருங்க, ஆம்பூர் போது பாருங்க. சொந்த ஊர் பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூருங்களா அவரு.
அட்டகாசமாக ஆம்பூர் போது பாருங்க வண்டி. நீங்களும் வாங்க, அட்டகாசமாக எடுத்துன்னு போறீங்க. சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல்லை கிளிக் பண்ணுங்க. சூப்பராக ஆம்பூர் போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.